நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் வந்து இன்றைக்கி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இருக்கிற ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. திடீர்னு தலைவர் வந்த உடனே அங்கே இருந்த மக்கள் எல்லாரும் திரண்டு தலைவர்கிட்ட செல்ஃபி எடுக்கணும்னு சுமார் ரணகலப்படுத்திட்டாங்க. தலைவர் வர்றார் அப்படின்னா அந்த இடம் வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை. அது வந்து கூட்டம் எங்கே இருந்தாலும் தானாக வந்துடும். அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. வெளி மாநிலங்களுக்கு போனாலே அப்படி அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் நம்ம கேட்கவா வேணும்? தலைவரோட ஃபேன்ஸும் சரி மக்களும் சரி இன்றைக்கி தலைவர் கூட எப்படியாவது செல்ஃபி எடுக்கணும்னு தலைவரை முண்டி அடித்து சும்மா பயங்கர ஒரு ஆரவாரமாக இருந்தது. எல்லாரும் தலைவா தலைவான்னு கோஷம்லாம் எழுப்பிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே தலைவர் அந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ண விதம் ரொம்பவே சூப்பர். எனக்கு தெரிஞ்சு இந்திய நடிகர்களே யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. எல்லாரும் கூட்டம் வந்துட்டால் உடனே ஏதாவது டென்ஷனில் எல்லாம் எரிச்சலில் ஏதாவது பண்ணுவாங்க, இல்லை டக்குன்னு கிளம்பி போவாங்க. பட் தலைவர் வந்து எல்லாருக்கும் கை காமிச்சு வணக்கம் சொல்லி எல்லாத்துக்கும் மேலே தலைவர் கார்கிட்ட வந்து ஏறும்போதும் கூட கார் மேலே ஏறி எல்லாரையும் பார்த்து கையசைச்சு அவங்க எல்லாத்தையுமே உற்சாகப்படுத்திட்டு போனாங்க. கண்டிப்பாக இது மாதிரி வேறொரு நடிகர் செய்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தலைவர் என்றைக்குமே கிரேட் தான்.